அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ, தேனி மாவட்டத்தோட உங்களுக்கு தான் பொருந்தும். நீங்க தான் நிலத்தை பறிகொடுத்த மக்கள். எந்த நிலத்தை? முல்லை பெரியார் என்கிற நம்முடைய நிலத்தை பறிகொடுத்துடைய விளைவு இன்னைக்கு எவங்கிட்டையோ நம்ம தண்ணிக்கு கையேந்தி நிற்கிறோம். ஒரு ரெண்டு அடி தண்ணி கொடுப்பீங்களா? ஒரு கொஞ்சம் திறந்து விடுவீங்களா? யார் யார்கிட்டயோ யார் யார்கிட்ட போய் மனு கொடுப்பது, புகார் கொடுப்பது, ஆர்ப்பாட்டம் நடத்துவது, போராட்டம் நடத்துவது. நம்முடைய நிலத்தை பறிகொடுத்ததன் விளைவு ஒரு மரத்தை பராமரிக்கிற உரிமை கூட நமக்கு இல்லை. முல்லை பெரியார் என்பது நமக்காக கட்டப்பட்ட அணை. கட்டியவன் உழைத்தவன் தமிழன். கட்டியவன் வெள்ளக்காரனா இருந்தாலும் உழைச்சவன் தமிழன். நம்முடைய ராமநாதபுரம் சேதுபதி, நம்முடைய பாட்டன் முத்துராமலிங்க சேதுபதிய தளபதி முத்து இருளப்ப பிள்ளை. அங்க கடுமையான வறட்சி பதினேழாம் நூற்றாண்டுல. அப்போ மக்களுடைய வறட்சியை தீர்ப்பதற்காக தன்னுடைய தளபதியை அனுப்பி வைக்கிறாரு. தளபதியுடைய குதிரை போகிறது வருஷ வருஷ நாட்டு மலை மீது. அங்கே ஓடிக்கொண்டிருக்கிற அந்த ஆறை தடுத்து இதிலே அணை கட்டினால் நம் மக்களுக்கு தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்று சிந்தித்தவன் முத்து இருளப்ப பிள்ளை என்கிற நம்முடைய பாட்டன். அதன் பிறகு நூறாண்டு காலம் கழித்து வந்த பென்னிக்குக் என்கிற வெள்ளைக்காரன் அவனுடைய இரக்க மனதால நமக்கு அணை கட்டி கொடுத்தான். அணை கட்டி கொடுத்துட்டு போயிட்டான். செத்தவன் தமிழன். அணை கட்டும் பொழுது அங்கே நரி அடித்து, கரடி அடித்து, சிறுத்தை அடித்து, பாம்பு கடித்து, அட்டை பூச்சி கடித்து செத்தவன் தமிழன். ஆனால் அணைக்கான உரிமை நம்ம கிட்ட இல்ல. பறி கொடுத்தது யாரு? யாரு பறி கொடுத்தது? இதே ஆண்டிப்பட்டியில யாருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்களோ அந்த தலைவர் தான் அந்த அணையை பறி கொடுத்தது. ஆனா அவருக்கு உங்களுக்கு புரட்சி தலைவர். சரி, அதுக்கு பிறகு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்க. அவங்க வந்தாலும் அணையை மீட்டு கொடுத்தாங்களா? இருக்கல. ஆனா அவங்களுக்கு ஓட்டு போட்டீங்க, அவங்க பேர் புரட்சி தலைவி. அதுக்கு பிறகு கட்சிகள் வந்துச்சு, அதுக்கும் ஓட்டு போட்டீங்க. மாறி மாறி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போட்டு வீணாய் போனதை தவிர ஒண்ணும் இல்ல. இன்றைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் வெள்ளக்காரன் ஒரு முன்னூத்தி ஐம்பது வருஷம் ஆண்டான். முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் வெள்ளைக்காரன் ஆண்ட பொழுது எனக்கு தெரிந்த வரை ஒரு கல்லை கூட உடைக்கல. அவன் நம்முடைய நகைகளை திருடினான், வரலாற்றை அழித்தான், ஓலை சுவடிகளை அழித்தான், நம்முடைய கோவில்களை கூட இடித்திருக்கிறான். ஆனால் ஒரு மலையை கூட ஒரு வெள்ளைக்காரன் கூட உடைக்கல.